بسم الله الرحمن الرحيم. نحمده حمدا كثيرا طيبا مباركا فيه حامدا ومصليا ومسلما. அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, நோன்பை பற்றி சில விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அதன் அடிப்படையில பார்த்தீங்கன்னு சொன்னா, கண்ணுக்கு சுருமா போடுவதன் காரணமாக, கண்ணுக்கு மருந்து செலுத்துவதன் காரணமாக நோன்பு முறியாது. ஒருவேளை அந்த சுருமாவோ அந்த மண் மருந்தோ ஹலக் தொண்டையில போயிட்டாலும் சரி என்பதாக சொல்லப்படுகிறது. தொண்டையில அதனுடைய அறிகுறி தெரியுது, அப்படி இருந்தாலும் நோன்பு முறியாது என்பதாக ஃபுகஹாக்கள் கூறுகிறார்கள். இந்த மசாயில் துர்ர முக்தார் மஅஷாமி இரண்டாவது பாகம் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி நாலுல இடம்பெற்ற ஒரு மசாயிலாக இருக்கிறது. அது மட்டுமில்ல, அல்லுபாப் முதல் பாகத்துல பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஏழுல இடம்பெற்ற ஃபிக்ஹுடைய சட்டமாக, மார்க்க சட்டமாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா, மனைவியோட முத்தம் கொடுக்கிறாரு, அதன் காரணமாக மதி வெளியாகுது. மதி என்பது என்னவென்று சொன்னால் அது இந்திரியம் அல்ல, மணி அல்ல. மதி என்றால் நாம் இச்சைக்குரிய விஷயத்தை யோசித்தாலோ அல்லது மனைவியை தொட்டாலோ அல்லது முத்தம் கொடுத்தாலோ உடனே சிலருக்கு ஏற்படலாம், வெள்ளையாக வெளியேறலாம், எந்த ஜோஷும் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல். இதுக்கு பேர் மதின்னு சொல்லுவாங்க. ஜோஷ் இல்லாம வரும், இந்திரியத்துக்கு முன்னாடி வரலாம், வரணும்னு இல்லை, சில பேருக்கு வரும், சில பேருக்கு வராது. அந்த மதி வந்துட்டுச்சு, இவர் வந்து முத்தம் கொடுக்கிற காரணத்தினால, அதனால அந்த மதியின் காரணமாக கொஞ்சம் ஈர நிலை ஏற்படுகிறது. மதியில கூட லைட்டா ஈரமா தெரியும், லைட்டா பிசு பிசு இருக்கும், இந்திரியம் அளவுக்கு இருக்காது, அதை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். எனவே அதனால நோன்பு முடியாது, நோன்புல ஒண்ணும் வராது. அதுக்காக அப்படி செய்யணும் என்பது நம்முடைய சட்டம் இல்லை. ஒருவேளை அப்படி ஆயிடுச்சுன்னா முத்தம் கொடுத்தோம், மதி வெளியேறிடுச்சு. மணி இல்ல, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மதி மதி மீமு ஜாலி யா, மதி மணியில வந்து மீமு நூனு யா, மதி வெளியேறிச்சுன்னா அதுல கொஞ்சம் ஈரப்பதம் தெரியுதுன்னா அப்போ கூட நோன்பு முடியாது. இது அஹ்சனுல் ஃபதாவால இருக்குது, முதல் நான்காவது பாகத்துல, ஜில்து நம்பர் நாலு, நான்காவது பாகத்துல பேஜ் நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்னாவது பேர்ல அஹ்சனுல் ஃபதாவா என்ற கிதாப்ல எழுதப்பட்ட ஃபிக்ஹுடைய சட்டமாக இருக்கிறது. மூன்றாவது விஷயம் என்னவென்று சொன்னால், மனைவியோடு ஒன்றாக இருக்கின்றோம் நோன்பு நிலையில, இணையல, மனைவியோடு இணையல நோன்பு நிலையில, ஆனால் முத்தம் கொடுத்தோம். முத்தத்தின் காரணமாக மணி வெளியாயிருச்சு, இந்திரியம் வெளியாயிருச்சு, எது வெளியாக கூடாதோ அது வெளியாயிருச்சு. அதனால நோன்பு ஃபாசிதாயிரும், நோன்பு முறிஞ்சிரும். இந்த நோம்புக்கு பதிலாக ஒரு நோம்பு கதா செய்யணும். கஃபாரா லாசிம் இல்ல, கட்டாயம் இல்ல, கஃபாரா வாஜிப் ஆகாது. இது அஹ்சனுல் ஃபதாவால நாலாவது பாகத்துல பேஜ் நம்பர் நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருக்குது. அதே மாதிரி அல்லாஹ்வுடையார்களே, பெரியோர்களே, வாந்தி, நோன்பு நிலையில வாந்தி எடுப்பதின் காரணமாக சில சட்டங்கள். ஒருத்தர் வாந்தி எடுத்துட்டார், அதுக்கு என்ன மசாயில் பகல்ல நோன்பு நேரத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது இபாரத்துல பாருங்க, வ இன் ஸரஅஹுல் கைஉ, ஒருவேளை வாந்தி எடுத்துட்டாரு, தானாக வந்த வாந்தி என்றால் லம் யுஃப்திரி ஸௌமு, நோன்பு என்ன ஆகாது, முடியாது. தானாக வருகின்ற வாந்தியின் காரணமாக அது ஆணுடைய நிலையாக இருந்தாலும் சரி, ஆணுக்கு வந்தாலும் சரி அல்லது பெண்ணுக்கு வந்தாலும் சரி, தானாக வந்தது என்று சொன்னால் நோன்பு நிலையில நோன்பு முடியாது. ஒருவேளை வாந்தி வருகிறது இவருடைய செயலால், விரலை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காரு, இல்ல ஏதோ பண்றாரு, மிஸ்வாக் பண்ணு பண்ணுன்னு பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப ஓவரா பண்றாரு, இவருடைய செயலால். மிஸ்வாக்னா நார்மல் மிஸ்வாக் செய்யறதுனால வாந்தி வராது, வாந்தி வரக்கூடிய அளவுக்கு மிஸ்வாக் செய்யறாரு. மிஸ்வாக் என்று சொன்னது ஒரு உதாரணம். தன்னுடைய செயலால வாந்தி வந்தால் ஒருவேளை அந்த வாந்தி மில் ஃபமிஇ, வாய் முழுக்க வாய் நிரம்பி இருக்குது இருந்தால் நோன்பு முறிந்துவிடும். ஃபஅலைஹில் கஸாவு, ஒரு கஸா செய்யணும், ஒரு நோன்பு கஸா செய்யணும், கஃபாரா வாஜிப் இல்ல.
இங்க இமாம் குதூரி ரஹிமஹுல்லா அவர்கள் சில விஷயங்களை வெளிப்படுத்துறாங்க. வாந்தியுடைய விஷயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, தன்னுடைய செயலால, தன்னுடைய செயல் இல்லாத தானாக வாய் நிரம்ப வாந்தி வந்தாலும், தானாக வாய் நிரம்ப வாந்தி வந்தாலும் எந்த உலமாக்களிடத்திலும் நோன்பு முறியாது. குறிப்பாக அபு ஹனீஃபா, இமாம் ஷாஃபிஈ, இமாம் மாலிகி, இமாம் அஹமத் பின் ஹம்பல், ஐமே அர்பா என்று சொல்வார்கள் பிரபல்யமான உலமா பெருந்தகைகள். தானாக வந்தால், தன்னுடைய செயலால வந்தால், இந்த நான்கு இமாம்களும் சொல்றாங்க, தன்னுடைய செயலால வந்தால், தன்னுடைய ஒரு வெறுமே வாந்தி எடுக்கிறார், கையை வச்சுக்கிட்டோ விரலை உள்ள விட்டுக்கிட்டோ, இல்ல உதாரணமா ரொம்ப ஓவரா மிஸ்வாக் செய்தோ, தன்னுடைய செயலால நார்மலா செய்யற மாதிரி மிஸ்வாக் செஞ்சாரு, அதனால வாந்தி வந்துச்சுன்னா அது தன்னால வந்தது மாதிரி கிடையாது, ஓவராக. ஏன்னா மிஸ்வாக் செய்யறதுக்கு அனுமதி உண்டு. ஹனஃபியாக்கள்கிட்ட முழு நேரமும் மிஸ்வாக் செய்யலாம். எனவே அல்லாஹ்வுடைய அருகிலே பெரிய சோழர்களே, தானாக வந்தால் எந்த உலமா பெருந்தகைகள்கிட்ட கூட நோன்பு முறியாது. தன்னுடைய செயலால வாந்தி வாய் நிரம்ப வந்தால் எல்லா உலமா பெருந்தகைகள்கிட்ட நோன்பு முறிந்துவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அல்லாமா இப்னு நதீம் ரஹிமஹுல்லா, அல்லாமா இப்னு நதீம் ரஹிமஹுல்லா அவர்கள் அல் பஹ்ரு ராயிக்ல இரண்டாவது பாகத்துல பேஜ் நம்பர் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது பேஜ்ல, பஹ்ரு ராயிக்ல இரண்டாவது பாகத்துல பேஜ் நம்பர் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது பேஜ்ல இந்த விஷயத்தை பதிவு செய்யறாங்க. பன்னெண்டு விஷயங்கள் இருக்கின்றன வாந்தியை பற்றி, பன்னெண்டு விதமான தன்மைகள் இருக்கின்றன. அந்த பன்னெண்டு தன்மைகள்ல மூன்று தன்மைகள் மட்டும் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இருக்குது வாய் நிரம்ப தானாக வாந்தி வருவது. இது எல்லார்ட்டையுமே நோம்பு முடியாது. வாய் நிரம்ப தானாக வாந்தி வருவது, இதுக்கு யாரிடத்திலுமே நோம்பு முடியாது. இரண்டாவது விஷயம், வேணுமென்றே வாந்தி வருவது, வாய் நிரம்ப வேணுமென்றே வாந்தி எடுப்பது, வாய் நிரம்ப. இதுல எல்லாருக்கும் நோன்பு முறிஞ்சிரும், கதா செய்ய வேண்டிய அவசியம். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன்றாவது விஷயம், தானாக வந்திருக்குது வாந்தி, தானாக வந்த வாந்தியை மறுபடியும் வாய் நிரம்ப வந்திருக்கு தானாக வாந்தி, மறுபடியும் அதை திரும்பி வாய்க்குள்ள முழுங்கி விடுகிறது. தானாக வருகின்ற வாந்தி வாய் நிரம்ப அதை மறுபடியும் தொண்டைக்குள்ள செலுத்திக் கொள்வது, வாயை திருப்பிக் கொள்வது, இதனால எல்லாரிடத்திலும் நோன்பு முறிந்துவிடும் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, இது வாந்தி சம்பந்தப்பட்ட ஒரு மசாயில்களாக இருக்கின்றன. இது மட்டுமல்ல, நோன்பு சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையில் நாம் தெரிந்து கொண்டு அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.